Ditwah புயல் எதிரொலியால் தமிழ்நாட்டின் கடற்பகுதிகளில் பலத்த காற்று வீசுகிறது. அலைகள் சீறுவதால் படகுகளை கரைக்கு மீனவர்கள் கொண்டு வருகின்றனர். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக தமிழ்நாட்டில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் சூறைக்காற்று வீசியது. இதனால் கடல் அலைகள் கடும் சீற்றத்துடன் காணப்பட்டது. இதனால் துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருந்த ஒரு சில படகுகள் கரை ஒதுங்கின. இதனைத் தொடர்ந்து மீனவர்கள் தங்கள் படகுகளை பாதுகாக்க கரைக்கு கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே ஒரு சில பகுதிகளில் கடல் அரிப்பும் ஏற்பட்டுள்ளது. இதனால் கடற்கரையில் உள்ள சாலைகள், மரங்கள் சேதமடைந்தன. இதேபோல் சென்னையில் உள்ள கடற்கரைகளிலும் பலத்த காற்று வீசி வருகிறது. மெரினா, பட்டினம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் காற்றின் வேகமும் அதிகரித்துள்ளதால் பட்டினம்பாக்கம் கடற்கரை மணல்கள் லூப் சாலை முழுவதும் பரவியுள்ளது. இதேபோல் புதுச்சேரி, கடலூர், நாகை, காரைக்கால் உள்ளிட்ட கடற்கரை பகுதிகளிலும் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதனிடையே ராமேஸ்வரத்தில் பலத்த சூறைக்காற்று, கனமழை காரணமாக ரயில்கள் மண்டபம் பகுதியிலேயே நிறுத்தப்பட்டன. கன்னியாகுமரி ராமேஸ்வரம், சென்னை ராமேஸ்வரம் ரயில்கள் மண்டபத்தில் நிறுத்தப்பட்டுள்ளன. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை செல்லும் ரயில் மண்டபத்திலிருந்து புறப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் வட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாவது நாளாக இன்றும் ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லவில்லை. படகுகள் அனைத்தும் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.